இன்றைக்கி வந்துட்டு ஈஸியான முறையில் விளக்கு ஜாமான் நம்ம எப்படி தேய்ச்சி எடுக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி தேய்ச்சி எடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல் தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருப்பு புளியை கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு சபீனாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் ஜூஸை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு வினிகர் ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகரை சேர்த்து அதை நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த சமயத்தில் கோலமாவை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். விளக்கு ஜாமான் தேய்க்க இப்போ நம்ம ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கண்டிப்பாக ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு விளக்கு ஜாமான் வந்து பளபளன்னு மின்னும். எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். விளக்கு ஜாமான் வந்துட்டு நம்ம கழுவும் போது உடனே நம்ம தண்ணியில் போட்டுறக்கூடாது. அதில் இருக்கிற அந்த எண்ணெய் பசெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அந்த எண்ணெயை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த இன்க்ரீடியண்ட்டை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்துட்டு விளக்கு ஜாமான் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எல்லா விளக்கு ஜாமான்லேயும் பூசி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம பூசும்போதே அது கொஞ்சம் கலர் மாறும். மாறத்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ எல்லா இடத்துலையுமே படுற அளவுக்கு வந்துட்டு எல்லா விளக்கு ஜாமான்லேயுமே இப்போ நம்ம தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச இன்க்ரீடியன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு எல்லா இடத்துலையுமே படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட போகிறோம். இதே போல் வந்துட்டு எல்லா விளக்கு பாத்திரத்துலேயுமே நம்ம வந்துட்டு பூசி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம வந்துட்டு நல்லா பூசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஊறி இருக்கும். இதை வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம சில்வர் ஸ்க்ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு கழுவி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். கழுவி எடுத்து பார்த்தாச்சு, எவ்வளோ பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா. நீங்களும் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நீங்களும் கண்டிப்பாக சேர்த்து பண்ணுங்கள். நம்மளுக்கு கைவலி இல்லாமல் சீக்கிரமாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.